நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி என்பது துர்காதேவியின் 9 அவதாரங்களை போற்றி தொழுவதற்கான தினங்களாகும். இந்த திருநாளில் துர்காதேவி, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி தேவியை போற்றி சிறப்பு வழிபாடுகள் ஒவ்வொரு வீட்டிலையும் நடக்கும். நவராத்திரியின் போது வீடுகளில் கொலு வைப்பவர்கள் அனைத்து தெய்வங்களையும் தங்களது கொலுவில் வைத்து 9 நாட்களும் பிரசாதம் படைச்சு வழிபட்டுட்டு வருவாங்க. அம்பிகையை போற்றி வழிபடும் நவராத்திரியான இந்த 9 தினங்களில் முதல் நாளிலிருந்து எந்தெந்த தெய்வங்களை எப்படியெல்லாம் வணங்கணும், 9 நாட்களும் போட வேண்டிய கோலங்கள் என்னென்ன, 9 நாட்களும் பாட வேண்டிய ராகங்கள் என்னென்ன, அம்பிகைக்கு அணிவிக்க வேண்டிய மாலைகள் என்னென்ன, 9 நாட்களும் விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள் என்ன, 9 நாட்களும் செய்ய வேண்டிய பிரசாதங்கள்னு நவராத்திரியின் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி இந்த வீடியோல முழுசா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
முதல்ல தசரா உருவான புராண கதை பற்றி பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் வரமுனிங்கிற தபஸ்வி பல தவங்களையும் வேள்விகளையும் நடத்தி எல்லா கடவுள்கிட்டையும் பல வரங்களை பெற்று சக்தி வாய்ந்தவரா இருந்திருக்காரு. தான் தான் சிறந்தவன், தன்னை மிஞ்சின ஒருத்தன் இந்த பூமியிலேயே இல்லைன்னு ரொம்ப தலகணத்தோட யாரையும் மதிக்காம வந்திருக்காரு. அப்போ முனிவர்களுக்கெல்லாம் மூத்தவருமான சிவபெருமானின் பூரண அருளை பெற்ற தமிழ் மாமுனி அகத்தியர் கைலாயத்துல இருந்து தென் தமிழகத்தை நோக்கி வந்திருக்காரு. வர வழியில வரமுனியோட இருப்பிடத்துக்கு போயிருக்காரு. அப்போ அகத்தியரை வரவேற்று உபசரிக்காம அகத்தியர் உயரத்துல கொஞ்சம் கம்மிங்கிறதால அவரோட உருவத்தை கிண்டல் பண்ணியிருக்காரு. அதோட எருமையா மாறி அவர் இடத்துக்கு வர முனிவர்களை துன்புறுத்தி அவமதிச்சு வந்திருக்காரு. இதை தெரிஞ்சு கோபப்பட்ட அகத்தியர் வரமுனிக்கு, தலைகணம் புடிச்ச நீ அடுத்த ஜென்மத்துல எருமை தலையும் மனித உடலும் சேர்ந்த அரக்கனா பிறப்ப, உன்னை அந்த அம்பாலே அவதாரம் எடுத்து கொடூரமா வதம் செய்வான்னு சாபம் கொடுத்திருக்காரு. அதே போல ரம்பன்கிற ஒரு அரக்கன் அக்னி பகவானை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்கான். அவனோட தவத்தில் மகிழ்ந்த அக்னி பகவான் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அதுக்கு அவன் தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும்னு கேட்டிருக்கான். அக்னி தேவனும் உன் ஆசை அப்படியே நடக்கும், நீ எந்த பொண்ணை முதல்ல பாக்குறியோ அந்த பெண் மூலமா உனக்கு சக்தி வாய்ந்த ஒரு மகன் பிறப்பான்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷத்தோட தவத்தை முடிச்சுக்கிட்டு ரம்பன் நடந்து வந்துட்டு இருக்கும் போது ஒரு பெண் காட்டெருமைய முதல்ல பாத்துடுறான். அக்னி பகவான் சொன்ன மாதிரியே அந்த எருமைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை எருமை தலையும் அசுரத்தனமான மனித உடலோடு வரமுனியே குழந்தையா பிறந்திருக்காரு. அந்த குழந்தைக்கு மகிஷன்னு பெயரிட்டு வளர்த்து வந்திருக்காங்க. தன்னோட முன் ஜென்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு மகிஷன் பிரம்மாவை நோக்கி 10,000 வருடங்கள் கடுமையான தவம் இருந்து, எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால் மரணம் ஏற்படக்கூடாது, ஒரு கன்னி பெண்ணால் தான் மரணம் ஏற்படணும், அதுவும் அந்த பெண் எந்த தாயின் வயிற்றிலிருந்தும் பிறந்திருக்க கூடாதுன்னு ஒரு வித்தியாசமான வரத்தை வாங்கியிருக்கான். மேலும் தவம் இருந்து பல வரங்களை வாங்கி யாராலையும் அழிக்க முடியாத சக்தியா மாறி உலகத்தையும் அடிமைப்படுத்தி வந்திருக்கான். மகிஷாசுரனோட அட்டூழியத்தை தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணு பகவான் கிட்ட முறையிட்டிருக்காங்க.
அவர் என்னால எதுவும் செய்ய முடியாது, இது ஆதிசக்தியால மட்டும்தான் முடியும், நீங்க காளி தேவியை நினைச்சு யாகம் நடத்தி அவகிட்ட முறையிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. முனிவர்களும் ஒரு யாக வேள்வியை நடத்தி இருக்காங்க. யாக வேள்வியிலிருந்து முப்பெரும் தேவிகளின் சக்தி ஒன்றா சேர்ந்து அன்னை லலிதாம்பிகையா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. குழந்தை பிறந்து 10வது நாள் கன்னி பெண்ணா மாறி அன்னை பராசக்தியா அவதாரம் எடுத்து மகிஷாசுரன் கூட கடுமையான யுத்தம் செஞ்சு அவனை வதம் செஞ்ச நிகழ்வதான் விஜயதசமின்னு சொல்றோம். அன்னை 10 நாட்களும் தன்னோட சக்திகளை ஒன்றா சேர்த்து யாராலையும் அழிக்க முடியாத அளவுக்கு உருவான அந்த 10 நாட்களை தான் தசரான்னு சொல்லி 10 நாட்களும் அம்பாள வழிபடுறாங்க. நம்ம ஊர்ல நவராத்திரின்னு சொல்லி வெகு விமர்சையா 9 நாளும் 9 விதமான அவதாரத்தை வேடம் போட்டு வழிபட்டு வராங்க. முதல் 3 நாட்கள் பார்வதி தேவியையும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியையும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் வழிபட்டு நவராத்திரியை கொண்டாடிட்டு வருவாங்க. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் 9 நாட்கள் கொலுவிலிருந்தும் 10வது நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து மகிஷாசுர மர்தினியா மாறியிருக்காங்க. 9 நாட்கள் அம்மன் ஊசி மேல் நின்று தவம் புரிந்ததால் இந்த நவராத்திரி தினமான 9 நாட்களும் ஊசியால் துணிகளை தைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதனால நவராத்திரியான 9 நாட்கள் எல்லார் வீட்லயும் கோவில்லையும் கொலு பொம்மைகள் வைத்து வழிபட்டு வராங்க. நவராத்திரியோட மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா, எப்பவுமே காலையில சிவபெருமானுக்கும் மாலையில் அம்பிகைக்கும் பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. ஆனா நவராத்திரி தினங்கள்ல காலை மாலை 2 வேளைகளில் செய்யும் பூஜையுமே அம்மனுக்கு உரியதுதான். பரம்பொருளான சிவபெருமானுக்கே சிவராத்திரின்னு ஒரே ஒரு நாள் தான் சிறப்பு. ஆனா ஆதிசக்தியான அம்பாளுக்கு நவராத்திரின்னு 9 நாட்களுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அப்போ ஆண் சக்தியை விட பெண் சக்தி தான் மேலோங்கி இருக்கும். அந்த நாட்கள்ல அம்மனை வழிபட்டா நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு.
அடுத்து நவராத்திரியின் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்னன்னு பார்க்கலாம். முதலில் செய்ய வேண்டியவை: தினசரி ஆலய தரிசனம். நவராத்திரியின் 9 நாட்களும் தினந்தோறும் கோயிலுக்கு சென்று துர்க்கை அம்மனை வழிபட்டு வாங்க. விளக்கேற்றி மலர்கள் அணிவித்து தீப ஆராதனை கண்டு வழிபடுவதன் மூலம் தேவியின் முழு ஆசிகளையும் பெறலாம். நவராத்திரியின் 9 நாளும் துளசி செடிக்கு மறக்காம தண்ணீர் ஊற்றிவாங்க. அதோடு துளசி செடிக்கு முன் நெய் தீபம் ஏற்றுவதும் மங்களகரமானதா பார்க்கப்படுது. இப்படி செய்யறது மூலமா வீட்டுல சண்டைகள் எதுவும் ஏற்படாது, மகிழ்ச்சி நிலவும். அடுத்ததா தண்ணீர் வழங்குவது. தினந்தோறும் துர்காதேவிக்கு தண்ணீர் வழங்க வேண்டியது அவசியம். நவராத்திரியின் மிக முக்கியமான புனித செயலா இது பார்க்கப்படுது. தூய்மையான ஆடைகள். நவராத்திரியின் 9 நாட்களும் தூய்மையான ஆடைகளை அணிய வேண்டியது கட்டாயம். மேலும் வீட்டில் கொலு வைப்பவர்கள் வீடுகளுக்குள் செருப்பு அணிவதை முற்றிலும் தவிர்க்கணும். வெளியே அணியும் செருப்புகளும் வாசலிற்கு வெளியே விடப்படுவதை உறுதி செஞ்சுக்கோங்க. அடுத்து விரதம். நவராத்திரியின் 9 நாட்களும் முடிந்தவர்கள் விரதம் மேற்கொள்ளலாம். விரதம் என்பது நவராத்திரிகை பண்டிகையின் ஓர் முக்கிய அம்சம். விரதமிருந்து தேவியின் ஆசிகளை வேண்டவும். விரதம் இருப்பது உடலின் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. அதனால உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கி உடல் தூய்மையாகும்.
துர்காதேவி அலங்காரம். நவராத்திரி தினங்களில் ஷிரிங்கர் அல்லது தேவியின் அலங்காரமானது மிகவும் ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது தேவிக்கு மரியாதை செலுத்துவதற்கான ஒரு அடையாளமாகவும் காணப்படுது. பூக்கள், மலர் மாலைகள், உடைகள், வளையல்கள் போன்றவற்றால் துர்காதேவியை அலங்கரிச்சு வச்சுக்கோங்க. கன்னி பூஜை. நவராத்திரியின் 8ஆம் நாள் தினத்தன்று, அதாவது அஷ்டமி நாளில் கன்னி பூஜை செய்வாங்க. இந்த பூஜையின் போது 9 பெண் குழந்தைகளை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து அன்னமளித்து வழிபட வேண்டும். இந்த பூஜையில் பங்கு பெறும் 9 குழந்தைகளும் 9 கன்னிமார்களாக பார்க்கப்படுறாங்க. வீட்டில் விளக்கேற்றுவது. நவராத்திரி கொண்டாடுபவர்கள் சாமிக்கு முன்பு அகல் விளக்கேற்றி அதனை 9 நாட்களும் தொடர்ந்து எரிய விடுவாங்க. இத்தகைய அகல் விளக்கு இல்லத்தில் மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் வழங்குவதோடு புனிதமானதாகவும் பார்க்கப்படுது. இந்த அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு பசு நெய்யை பயன்படுத்திவாங்க. எதனால அப்படின்னா பசு நெய் தான் பரிசுத்தமானதாக கருதப்படுது. நெய் இல்லை அப்படின்னா வேறு எந்த நெய்யை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கடுகு எண்ணெயை மட்டும் ஒருபோதும் பயன்படுத்தாதீங்க. அடுத்து சிவப்பு நிறத்தை பயன்படுத்திவாங்க. நவராத்திரியில் துர்காதேவியை வழிபடும் போது சிவப்பு நிற மலர்களை பயன்படுத்த வேண்டும். வாஸ்துவில் சிவப்பு நிறம் வலிமையின் அடையாளமாக பார்க்கப்படுது. துர்காதேவிக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பிப்பதோடு அம்மனுக்கு சிவப்பு நிற ஆடைகளையும் பயன்படுத்துங்க. நவராத்திரி நாட்களில் துர்காதேவிக்கு பூஜை செய்யும் போது ரோஜா, செம்பருத்தி மற்றும் தாமரை மலர்களை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. இதனால துர்காதேவி ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. துர்காதேவியை மகிழ்வித்தால் அவள் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளை விடுவிப்பாள். அடுத்து துடைப்பத்தை மாற்றக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் பயன்படுத்தும் துடைப்பத்தை நவராத்திரி நாட்களில் மாற்றக்கூடாது. நவராத்திரிக்கு பிறகு வேண்டுமானால் மாற்றலாம். துடைப்பமானது லக்ஷ்மி தேவியின் அடையாளமாக பார்க்கப்படுது. அதனால இந்த நாட்களில் துடைப்பத்தை தூக்கி எறிந்தால் லக்ஷ்மி தேவியை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கு சமம். பெண்களை அவமதிக்க கூடாது. நவராத்திரி நாட்களில் துர்காதேவியை வழிபடும் போது தினமும் ஒரு பெண்ணுக்கு உணவளிக்க வேண்டும். இது மட்டுமன்றி இந்த நாட்களில் வீட்டில் உள்ள பெண்களையும் திருமணமாகாத பெண்களையும் அவமரியாதை செய்யக்கூடாது. ஏனெனில் பெண்கள் துர்காதேவியின் வடிவமாக பார்க்கப்படுறாங்க. இந்த காலத்தில் பெண்களை அவமதிப்பது துர்காதேவியை அவமதிப்பதற்கு சமம். 7 கற்பூரம். நவராத்திரி நாட்களில் சூரிய அஸ்தமனத்தின் போது 7 கற்பூரங்களை கொண்டு துர்காதேவிக்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழிப்பதாக நம்பப்படுது. இதன் விளைவாக வீட்டு சூழல் சந்தோஷம் நிறைந்து காணப்படும். அடுத்ததா சந்தனம். நவராத்திரியின் போது துர்காதேவியின் சிலை அல்லது கலசத்தை அமைக்க சந்தனத்தை பயன்படுத்துவது மிகவும் மங்களகரமானதா பார்க்கப்படுது. கலசத்தையும் சிலையையும் சந்தனத்தின் கீழே வைக்கலாம். இவ்வாறு செய்வதால் வீட்டில் வாஸ்து தோஷம் நீங்கி சந்தனத்தின் தாக்கத்தால் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். அடுத்து நவராத்திரியின் போது செய்யக்கூடாதவை என்னன்னு பார்க்கலாம். உணவில் பூண்டு, வெங்காயம் சேர்ப்பதை தவிர்க்கவும். ஷேவிங் செய்வது, முடிவெட்டுவது போன்ற செயல்களை ஆண்கள் செய்யக்கூடாது. அசைவ உணவை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்கள் இந்த 9 நாட்களில் அதை தொடவே கூடாது.
இந்த நவராத்திரி இந்துக்களின் பண்டிகையா இருந்தாலும் இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்படுது. உதாரணத்துக்கு குஜராத்ல நவராத்திரி அப்படின்னாலே தாண்டியா தான் பிரசித்தி பெற்றது. அதே போல வங்காளத்தில் துர்கா பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். வேடிக்கை மற்றும் திருவிழா கொண்டாட்டத்தை தவிர நவராத்திரியின் போது கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. கடவுளை வேண்டி வழிபாடு நடத்தும் போது அதனை முறையாக செய்வதற்கு அப்படின்னு சில நியதிகளும் வரைமுறைகளும் இருக்குது. அம்பிகையை இந்த 9 நாட்களும் எந்தெந்த ரூபத்தில் எப்படி அலங்காரம் செய்து வழிபடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் சைலபுத்திரி, இரண்டாம் நாள் பிரம்மசாரிணி, மூன்றாம் நாள் சந்திரகண்டா, நான்காம் நாள் குஷ்மாண்டா, ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா, ஆறாம் நாள் காத்தியாயினி, ஏழாம் நாள் காலராத்திரி, எட்டாம் நாள் மகாகௌரி, ஒன்பதாம் நாள் சித்திதாத்ரி ரூபத்தில் அம்பிகையை வழிபட்டுவாங்க. அடுத்து 9 நாட்களும் போட வேண்டிய நவராத்திரி கோலங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் அரிசி மாவு பொட்டு கோலம், இரண்டாம் நாள் கோதுமை மாவு கட்ட கோலம், மூன்றாம் நாள் முத்துமலர் கோலம், நான்காம் நாள் அக்ஷதை படிக்கட்டு கோலம், ஐந்தாம் நாள் கடலை பறவை இனம் கோலம், ஆறாம் நாள் பருப்பு தேவி நாம கோலம், ஏழாம் நாள் திட்டாணி வெள்ளை மலர்களால் ஆன கோலம், எட்டாம் நாள் காசுபத்மம் தாமரை கோலம், ஒன்பதாம் நாள் கற்பூரம் ஆயுதம் வாசனை பொடிகளை கலந்து கோலமிட்டால் சிறப்பாக இருக்கும். அடுத்ததா 9 நாட்களும் அம்பிகைக்கு அணிவிக்க வேண்டிய மாலைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் மல்லிகை, இரண்டாம் நாள் முல்லை, மூன்றாம் நாள் செண்பகம் மரு, நான்காம் நாள் ஜாதி மல்லி, ஐந்தாம் நாள் பாரிஜாதம் அல்லது வாசனை மலர்கள், ஆறாம் நாள் செம்பருத்தி, ஏழாம் நாள் தாழம்பூ பாரிஜாதம் விபூதி பச்சிலை, எட்டாம் நாள் சம்பங்கி அல்லது மருதாணி பூ, ஒன்பதாம் நாள் தாமரை அல்லது மறிக்கொழுந்து. அடுத்ததா 9 நாட்களும் விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல் நாள் வாழைப்பழம், இரண்டாம் நாள் மாம்பழம், மூன்றாம் நாள் பலாப்பழம், நான்காம் நாள் கொய்யாப்பழம், ஐந்தாம் நாள் மாதுளை, ஆறாம் நாள் ஆரஞ்சு, ஏழாம் நாள் பேரிச்சம்பழம், எட்டாம் நாள் திராட்சை, ஒன்பதாம் நாள் நாவல் பழம். அடுத்ததா 9 நாட்களும் செய்ய வேண்டிய பிரசாதங்கள். முதல் நாள் சுண்டல் வெண்பொங்கல், இரண்டாம் நாள் புளியோதரை, மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல், நான்காம் நாள் கதம்பம் காய்கறிகள் கலந்த கதம்ப சாதம், ஐந்தாம் நாள் ததியோதனம் தயிர் சாதம் பொங்கல், ஆறாம் நாள் தேங்காய் சாதம், ஏழாம் நாள் எலுமிச்சை சாதம், எட்டாம் நாள் பால் சாதம், ஒன்பதாம் நாள் அக்கார அரிசி பச்சரிசி பால் சர்க்கரை கலந்த பால் பாயாசம். இப்போ 9 நாட்களும் நம்ம என்னெல்லாம் செய்யலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை மனசுல வச்சுக்கிட்டு அன்றைய பூஜைக்கு ஏற்பாடாக முன்கூட்டியே தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. பல வீடுகளில் பூஜை விஷயத்தில் தான் அது சரியில்லை இது சரியில்லை அப்படிங்கிற கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். நல்ல நாட்களில் தெய்வ வழிபாட்டினை முழு மனதுடன் ஈடுபாட்டுடன் செய்வோம்.
விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தால் வெட்டப்பட்ட ஆதிசக்தியின் ரூபமான சதி தேவி தாக்ஷாயணியோட உடல் பாகங்கள் பூமியில் விழுந்த இடங்களை தான் சக்தி பீடங்கள்னு சொல்றோம். சக்தி பீடம் அப்படின்னா சக்தியின் அமர்விடம்னு அர்த்தம். வேதவியாசர் எழுதின தேவி பாகவத நூல்ல 108 சக்தி பீடங்கள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த 108க்கும் சரியான முகவரிகள் இல்லாததால அதுல நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனா தந்திர சூடாமணி நூலில் 51 சக்தி பீடங்கள் பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. அதை பின்பற்றி தான் நிறைய சக்தி பீடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வீடியோல அந்த 51 சக்தி பீடங்கள் எங்கெல்லாம் இருக்கு, சதியோட எந்த உடல் பாகம் அங்க விழுந்துச்சுன்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்க எந்தெந்த சக்தி பீடங்களுக்கெல்லாம் போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. சதியோட கதை பற்றி நம்ம பல முறை கேள்விப்பட்டிருந்தாலும் இந்த வீடியோல சுருக்கமா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பிரம்மபுத்திரனான தக்ஷன் 1000 ஆண்டுகள் கடுமையான தவம் புரிஞ்சு சிவபெருமான் கிட்ட இருந்தே பிரஜாபதி பட்டத்தையும் ஈரேழு உலகத்தை ஆளும் வல்லமையையும் வரமா வாங்கியிருந்தான். அதோட ஜெகன்மாதாவான அம்பிகையே தனக்கு மகளா பிறக்கணுங்கிற வரத்தையும் வாங்கியிருந்தான். பல வருடங்கள் உலகை ஆட்சி செய்தும் மமதை அடங்காத தக்ஷன் சிவபெருமான அவமதிக்கிற விதமா தன் மகள் தன்னோட விருப்பம் இல்லாம சிவனை திருமணம் செஞ்சுக்கிட்டதால அவரை தவிர்த்து மற்ற எல்லா தேவர்களையும் கூப்பிட்டு யாகம் நடத்துறான். என்னோட கணவரையும் என்னையும் ஏன் யாகத்துக்கு கூப்பிடலேன்னு தாக்ஷாயணி கேட்க போறாங்க. அப்போ தாம் பெத்த பொண்ணையும் அவளோட கணவரையும் தக்ஷன் அவமதிச்சதால அவர் நடத்தின யாகத்தீயிலேயே சதி உயிர் விடுறாங்க. இந்த யாகம் ஹரித்வார்ல உள்ள கனகல்ங்கிற இடத்துலதான் நடந்திருக்கு. யாகத்தீயில் சதி இறந்த பிறகு சிவன் வீரபத்ரனையும் ருத்ரகாளியையும் அனுப்பி தக்ஷனோட யாகத்தை சிதைத்து அவனோட தலையை வெட்டி அதுக்கு பதிலா ஒரு ஆட்டோட தலையை பொருத்துவாரு. அக்னி தேவன் தீயில் விழுந்த சதியோட உடலை எடுத்து சிவபெருமான் கிட்ட கொடுத்ததும் சிவன் ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. சிவனோட கோபத்தை கண்டு பயந்து போன தேவர்கள் விஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க. அப்போதான் விஷ்ணு அவரோட சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி சதியோட உடல் பாகங்களை வெட்டுறாரு. சதியோட உடல் பாகங்கள் விழுந்த இடத்துக்கு காவலா சிவன் பைரவர் அவதாரத்தை உருவாக்கி பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. 51 உடல் பாகங்கள் விழுந்த இடத்துல ஆதிசக்தி பல்வேறு ரூபத்துல அருள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த 51 சக்தி பீடங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆதிசக்தியின் முன் உச்சந்தலை பகுதி, செந்தூரம் வைக்கும் நெற்றி பகுதி விழுந்த இடம் பாகிஸ்தான்ல இருக்க பலூசிஸ்தான் மாகாணத்துல ஹிங்குலாஜ் மாதா கோவில். இந்த கோவில்ல தலையோடு கூடிய நெற்றி பகுதியை மட்டும் ஹிங்குலாஜ் மாதாங்கிற பேர்ல வழிபட்டுட்டு இருக்காங்க. அடுத்து மகாராஷ்டிரா கோலாப்பூர்ல இருக்க மகாலட்சுமி கோவில். இந்த இடத்துலதான் தேவியோட கண்கள் விழுந்ததா சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல விஷ்ணுவோட மனைவி மகாலட்சுமி அருள் புரிஞ்சுட்டு இருக்காங்க.
சதியோட மூக்கு நாசி பகுதி விழுந்த இடம் பங்களாதேஷ் உத்தர் ஷிகர்பூர் கிராமத்துல இருக்க உக்ரதாரா மாதா கோவில். மேல் கழுத்து தொண்டை பகுதி விழுந்த இடம் ஜம்மு காஷ்மீர் அனந்த்நாக் மாவட்டம் அமர்நாத் சக்தி பீட கோவில். இந்த கோவில்ல சிவலிங்கம் மட்டும்தான் இருக்கு. இன்னும் சிலர் காஷ்மீர்ல இருக்க வைஷ்ணவோ தேவி கோவிலை ஒரு சக்தி பீடம்னு சொல்றாங்க. அடுத்து சதியோட நாக்கு விழுந்த இடம் ஹிமாச்சல பிரதேசம் கங்க்ரா மாவட்டத்துல இருக்க ஜுவாலாமுகி தேவி கோவில். ஆறாவதா சதியோட இடது மார்பகம் விழுந்த இடம் குஜராத் ஜலந்தர்ல உள்ள தேவி தலாப் மந்திர். இங்க துர்கா தேவி ஜெகன் மாதாவா அருள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. தேவியோட இதயம் விழுந்த இடம் ஜார்க்கண்ட் மாவட்டத்துல உள்ள வைத்தியநாத் ஜோதிர்லிங்க கோவில். அடுத்து தேவியோட முழங்கால் நேபாளம் காத்மண்டுல உள்ள பசுபதிநாத் கோவில். தாக்ஷாயணியோட வலது உள்ளங்கை விழுந்த இடம் திபெத்துல உள்ள புனித மான்சரோவர் ஏரி. இந்த கோவில்ல மானசா தேவியோட சக்தி பீடம் இருக்கு. தேவியோட தொப்புள் கொடி விழுந்த இடம் ஒடிசால இருக்க பூரி ஜெகநாத் கோவில். தேவியோட வலது கன்னம் விழுந்த இடம் நேபாளம் சால கிராமத்துல உள்ள கண்டகி நதி. இங்க கண்டகி சக்தி பீட கோவில் இருக்கு. தேவியோட இடது கை மேற்கு வங்கத்துல இருக்க கேத்துக்ராம் பகுலா தேவி சக்தி பீட கோவில் கிட்ட விழுந்திருக்கு. தேவியோட மணிக்கட்டு மத்திய பிரதேஷ் உஜ்ஜயினி ஹர்ஷித் மாதா பீட கோவில்ல விழுந்திருக்கு. உஜ்ஜயினி மகாகாளேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்துல தான் இந்த ஹர்ஷித் மாதா கோவில் இருக்கு. வலது கரம் விழுந்த இடத்துல வங்கதேசம் சிட்டாகாங்கா மாவட்டத்துல இருக்க சிட்டேஸ்வரி கோவில். தேவியோட இடது கை விழுந்த இடம் திரிபுரால ராதா கிஷோர்பூர் கிராமத்துல இருக்க திரிபுர சுந்தரி கோவில்ல விழுந்திருக்கு. தேவியோட இடது கால் விழுந்த இடம் மேற்கு வங்கம் ஜல்பாய்குரி மாவட்டத்துல திஷ்டா நதிக்கரையில உள்ள பிரம்மாரி தேவி கோவில். அடுத்து மற்ற எல்லா சக்தி பீடங்களை விடவும் ரொம்ப முக்கியமான சக்தி பீடம் அஸ்ஸாம்ல இருக்க காமாக்கியா கோவில். இந்த இடத்துல தான் சதியோட பெண்ணுறுப்பு விழுந்திருக்கு. அனைத்து சக்தி பீடங்களை விடவும் இதுதான் மேன்மையான சக்தி பீடமா இருக்கு. இங்க ஆதிசக்தி காமாக்கியா தேவியா அருள் புரிஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து தேவியோட வலது கால் கட்டை விரல் விழுந்த இடம் மேற்கு வங்கம் கிராம் யுகத்யா தேவி கோவில். வலது கால் பெருவிரல் தவிர்த்து பாதம் விழுந்த இடம் கொல்கத்தால இருக்க காளிகத் காளி கோவில். இந்த கோவில் ஹூக்ளி நதிக்கரையில அமைஞ்சிருக்கு. கொல்கத்தா காளி கோவில்னு இந்த கோவிலை தான் சொல்றோம். அடுத்து வலது கை பெருவிரல்கள் உத்தரப்பிரதேஷ் அக்ஷய்வத்ல இருக்க அலாப்பி தேவி கோவில். இந்த கோவில்ல தேவிக்கு சிலைகள் கிடையாது. பளிங்கு மேடையில் வைக்கப்பட்டுள்ள மரத்தாலான ஜூலா எனப்படும் ஊஞ்சலுக்கு தான் பூஜை நடந்துட்டு இருக்கு. தேவியோட இடது தொடை விழுந்த இடம் மேகாலயா எல்லையில உள்ள கலாஜோர் பௌர்பாக் காளி தேவி கோவில். தேவியோட கிரீடம் விழுந்த இடம் கல்கத்தால இருக்க கிரீத்கோனா கிரீடேஸ்வரி கோவில். தேவியோட குண்டலங்கள் விழுந்த இடம் வாரணாசி காசியில உள்ள காசி விஷாலாட்சி கோவில்.
தேவியோட முதுகு பகுதி விழுந்த இடத்துல தான் இப்போ இருக்க புகழ்பெற்ற கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. அடுத்து சதி தேவியோட வலது கணுக்கால் ஹரியானா குருஷேத்திரம்ல இருக்க தேவி கூப் மந்திர் சக்தி பீட கோவில். தேவியோட மணிக்கட்டு கை வளையல்கள் விழுந்த இடம் ராஜஸ்தான் புஷ்கர்ல உள்ள புஷ்கர் காயத்ரி சக்தி பீட கோவில். தேவியோட கழுத்து விழுந்த இடம் வங்கதேசம் ஜெயின்பூர்ல இருக்க ஜெயின்பூர் காளி சக்தி பீட கோவில். அடுத்து தேவியோட இடுப்பெலும்பு விழுந்த இடம் தமிழ்நாட்டுல கடைக்கோடி பீடம்னு அழைக்கப்படுற காஞ்சிபுரம். இங்கே உள்ள ஆதி காமாட்சி கோவில் தான் சக்தி பீடமா கருதப்படுது. இடது நிதம்பம் விழுந்த இடம் அமர்கண்டாக் சண்டிகா குகை சக்தி பீட கோவில். வலது நிதம்பம் வலது பிருஷ்டம் விழுந்த இடம் மத்திய பிரதேஷ் அமர்கண்டாக் ஷோன்முடா சோனாக்ஷி சக்தி பீடம். தேவியோட வலது மார்பகம் விழுந்த இடம் உத்தரப்பிரதேஷ் சித்ரகூட். அங்க இப்போ ஜானகி குன் சக்தி பீடம் அமைஞ்சிருக்கு. அடுத்து தேவியோட பின் தலைமுடியும் தலைமுடியில் இருந்த அணிகலன்களும் விழுந்த இடம் ஆக்ரா பக்கத்துல இருக்க பூதேஸ்வர் மகாதேவ் கோவில்னு சிலரும், கன்னியாகுமரி பக்கத்துல இருக்க சுசீந்திரம் சக்தி பீட கோவில்னு சிலரும் சொல்றாங்க.
தேவியின் முன் பற்கள் விழுந்த இடம் கன்னியாகுமரி பக்கத்துல இருக்க சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில்.
தேவியோட கீழ் பற்கள் விழுந்த இடம் பிருந்தாவனம்ல இருக்க காத்தியாயினி சக்தி பீட கோவில். தேவியோட இடது கொலுசு விழுந்த இடம் வங்கதேசம் பானிபூர் கிராமத்துல இருக்க அபர்ணா சக்தி பீட கோவில். தேவியோட வலது கால் கொலுசு ஆந்திரா ஸ்ரீசைலம் பிரம்மராம்பிகை சக்தி பீட கோவில்னு சிலரும், இன்னும் சிலரால் திருப்புராந்தகத்துல இருக்க பால திரிபுர சுந்தரி சக்தி பீட கோவில்னும் நம்பப்படுது. தேவியோட இடது கணுக்கால் விழுந்த இடம் மேற்கு வங்கம் மேதினிப்பூர்ல உள்ள தம்லுக் ஸ்ரீ பார்கோ பீமதேவி சக்தி பீட கோவில். அடுத்து தேவியோட வயிற்று பகுதி விழுந்த இடம் குஜராத்தின் சோம்நாத் பகுதியில இருக்க சந்திரபாகா தேவி சக்தி பீட கோவில்னு சிலரும், சோம்நாத் திரிவேணி காளி கோவில்னு சிலராலும் சொல்லப்படுது. தேவியின் மேல் உதடு விழுந்த இடம் குஜராத் உஜ்ஜயினியில இருக்க ஹர் காளி மந்திர் சக்தி பீட கோவில். அடுத்து தேவியோட முகவாய் தாடை பகுதி விழுந்த இடம் மகாராஷ்டிரால இருக்க நாசிக் சப்த ஸ்ருங்கி மாதா சக்தி பீட கோவில். தேவியோட இடது கன்னம் விழுந்த இடம் ஆந்திரா திரக்ஷாமம் மாணிக்கியம்பா சக்தி பீட கோவில். தேவியோட வலது தோள்பட்டை விழுந்த இடம் மேற்கு வங்கம் ஹூக்ளி மாவட்டம் ரத்தன்பூர் மகாமாயா தேவி சக்தி பீட கோவில். இடது தோள் விழுந்த இடம் இந்தியா நேபாள எல்லையில இருக்க ஜானக்பூர் ஜானகி மந்திர் சக்தி பீட கோவில். தேவியோட மூச்சுக்குளம் மேற்கு வங்கம் நலகாட்டேஸ்வரி சக்தி பீட கோவில். தேவியோட காதுகள் விழுந்த இடம் மைசூர் சாமுண்டீஸ்வரி கோவில். சில நூல்கள்ல கொல்லூர்ல இருக்க மூகாம்பிகை கோவில்னு சொல்லப்படுது.
புருவங்களுக்கு இடையில் உள்ள நெற்றி பொட்டு விழுந்த இடம் மேற்கு வங்கம் பக்ரேஸ்வரர் மகிஷமர்தினி சக்தி பீட கோவில். இடது உள்ளங்கை வங்கதேசம் தௌலத்பூர்ல இருக்க ஜஷோரேஸ்வரி காளிதேவி கோவில். தேவியின் கீழ் உதடு விழுந்த இடம் அட்டகாஷ் புல்லாரா தேவி கோவில். இந்த ஊரு பர்த்மான் மாவட்டத்துல இருக்க தர்ஷின் கிராமம் மேற்கு வங்கத்துல இருக்கு. தேவியோட ஆரம் அணிகலன்கள் விழுந்த இடம் நந்திபூர் நந்திகேஸ்வரி கோவில். தேவியோட கால் சிலம்புகள் விழுந்த இடம் இலங்கையில உள்ள திருக்கோணேஸ்வரம் திருக்கோணமலை பத்ரகாளி கோவில். இடது கால் விரல்கள் ஜெய்ப்பூர்ல உள்ள பிகாதேவி சக்தி பீட கோவில். இப்போ நம்ம பார்த்த ஆதிசக்தியின் 51 சக்தி பீடங்களும் தந்திர சூடாமணி நூல்ல குறிப்பிடப்பட்டது. ஆனா அது மட்டும் இல்லாம பல்வேறு யுகத்தில் வாழ்ந்தவங்களும் பல பேரு 108 சக்தி பீடம்னு 64 சக்தி பீடம்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஒரே நூல்ல மட்டும்தான் சரியான முகவரிகளோடு கூடிய சக்தி பீடங்களை குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நீங்களும் அப்படி நினைச்சீங்கன்னா உங்க நண்பர்கள் கூடவும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கட்டும்.
இந்த வீடியோவில் நவராத்திரியின் 9 நாட்களும் அம்மனை அலங்கரிக்க வேண்டிய அலங்கார முறைகள் என்னென்ன, போட வேண்டிய கோலங்கள் என்னென்ன, பாட வேண்டிய ராகங்கள் என்னென்ன, 9 நாட்களும் அணிவிக்க வேண்டிய மாலைகள், விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள், செய்ய வேண்டிய பிரசாதங்கள் மற்றும் நவராத்திரியின் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை மறக்காம நவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN TREND YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது TN Trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.